அடைவது மிக கஷ்டமாக இருக்கும். அதே போல் தனுசு ராசி தனுசு லக்னம் சில பேர் வேண்டாம், மாமனார் சொல்லிட்டு வேணாம்ப்பா அப்படின்ட்டு விட்டுட்டு போகக்கூடிய நிலைமை கூட வந்துடுவாங்க. அதே மாதிரி எட்டாம் இடமா சந்திரன் இருக்கிறதுனால தாயார் பொதுவாக தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தாவே அவங்க வீட்டில் தாயாருக்கு ஒரு கண்டங்கள், ஒரு ஆப்ரேஷன், விபத்து, கண்டம், சர்ஜரி இவைகள்லாம் வரதை பார்க்க முடியுது. அதே மாதிரி எட்டுலேயே சந்திரன் இருக்கிறதுனால, எட்டாம் இடமே சந்திரனா இருக்கிறதுனால இவங்க மனசு ஒரே நேரம் போல் இருக்காது. ஒரு நேரம் நல்லா இருப்பாங்க, ஒரு நேரம் திடீர்னு அப்படியே சோர்வாயிருவாங்க. ஒரு நேரம் வந்து இனி சிரிப்பாக பேசிக்கிட்டு இருப்பாங்க, ரெண்டாவது தடவை உடனே கோவம், பயங்கர கோவத்தில் இருப்பாங்க. மொத்தத்துக்கு இவங்க வாழ்க்கை துணை சார்ந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்க திடீர் திடீர்னு இப்படி மேலே போகிறதும் கீழே வர்றதும் கொஞ்சம் சிறப்பில்லாத தன்மையாக இருக்கும். அதே மாதிரி இவங்க கடன் வாங்கிட்டா பொய் தான் பேசுவாங்க, உண்மையான கடனை சொல்லவே மாட்டாங்க. தனுசு ராசிக்கு ரெண்டாம் இடம் சனியாக இருக்கிறதுனால இவங்க மட்டும் கடன் வாங்கக்கூடாது. வாங்கினா வீட்டில் உண்மையை சொல்ல மாட்டாங்க. இந்த கடன் இல்லை, அங்கே இல்லை, இங்கே இல்லை இப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி 12ஆம் இடமா இவங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகம் வருது. அப்போ